யோசேப்புடைய வாழ்க்கையை பாருங்க, கிட்டத்தட்ட 10-12 வருஷங்கள் அந்த மனுஷன் கஷ்டப்பட்டுச்சு. ஆனா அந்த மனுஷன் வாழ்க்கை அதுக்கு பிறகு டக்குன்னு ஒரு உயர்வு. அது எங்கேயோ உண்டு, 145 சங்கீதம் எங்கேயோ உண்டு. தன்னுடைய கால்கள் இரும்புனால கட்டப்பட்டிருந்துன்னு இருக்கும். அவ்வளவு கஷ்டப்பட்டதான ஒரு மனுஷன். அதாவது வாலிப பிராயத்துல தகப்பனுக்கு செல்ல பிள்ளையா இருக்கக்கூடிய ஒரு மனுஷன். நல்லா புரிஞ்சுடுங்க, தகப்பனுக்கு செல்ல பிள்ளையா இருக்கு. சொப்பனம் அப்பவுமே கண்டுட்டார். என்ன கண்டார் தெரியுமா? சகோதரன் எல்லாம் எனக்கிட்ட வந்து எனக்கு முன்னாடி மண்டிடுவாங்க, பெருமையா போய் தகப்பன்ட்ட சொல்லிட்டாரு. அப்ப என்ன இருக்கு? பெருமை இருக்கு. சரி, அடுத்த ஒரு சொப்பனம் காண்றார். எப்படி? தகப்பனும் தாயும் வரைக்கும் இவங்களை மண்டிடுறதாட்டு பெருமையா சொல்லிட்டார். என்ன இருக்கு? ஓ, அப்ப நான் ஒரு சொப்பனம் கண்டேன், எல்லாரும் எனக்கு வணங்கிடலாம். என்ன இருக்கு? பெருமை இருக்கு. சொன்னதை நிறைவேற்றும் அளவும் கைவிடாதவர் நம்முடைய தேவன். ஆனா சொன்னதை நிறைவேற்றுறதுக்கு தக்கமான பாத்திரமாக மாத்துறதுக்கு குகையில போட்டு என்ன செய்வாராம்? புழிஞ்சு எடுப்பார். உபத்திரவம் என்னும் குகையிலே தெரிந்து கொள்ளப்பட்டேன் என்று வேதம் சொல்லுது. எப்படி? கர்த்தர் சொன்ன வார்த்தை நிறைவேறும் அளவும் அவருடைய வசனம் அவனை புடமிட்டது. எவ்வளவு அழகான ஒரு வசனம். கர்த்தர் சொன்ன வார்த்தை நிறைவேறும் அப்படின்னு என்ன? ரெண்டு தரிசனங்களை கொடுத்திருந்து. என்ன தரிசனம்? தன்னுடைய சகோதரன் எல்லாம் எனக்கு மண்டிடுவாங்க, என் தாயும் தகப்பனும் எனக்கு மண்டிடுவாங்க. என்னை கண்டது உண்மைதான். தேவன் பொறுமையா இருக்கக்கூடியவர், உண்மை உள்ளவர், நிச்சயமா நிறைவேற்றுவார். ஆனா அவர் காண்பிச்சாரே, அவர் சொன்னாரே, அந்த வார்த்தை நிறைவேறும் அளவும் அவருடைய வசனம் அவனை புடமிட்டது. எப்படி இருந்துச்சு தெரியுமா? இனி அந்த வசனம் வாசிங்க. அந்த கால் இரும்புகள், கால்கள் இரும்பு.
அவர்களுக்கு முன்னாலே ஒரு புருஷனை அனுப்பினார். யோசேப்பு சிறையாக விற்கப்பட்டான். அவன் கால்களை விலங்கு போட்டு ஒடுக்கினார்கள்.
என்ன சொல்லப்பட்டிருக்கு? சரி, நம்ம என்ன தெரியுமா வாசிக்கும் போது தோணும், அதாவது சிறைச்சாலைக்காரன் எல்லாவற்றையுமே யார் கையில ஒப்பு கொடுத்துட்டான்? யோசேப்பு கையில கொடுத்துட்டான். சிறைச்சாலையில யோசேப்பு எப்படி ராஜா மாதிரி இருந்தான்? இல்ல, சங்கீத புஸ்தகம் சொல்லுது, அவன் கால்களிலே இரும்பு இருந்துச்சு, அவன் பிராணன் இரும்பில் அடைபட்டு இருந்துச்சு. அப்படின்னா அவனுக்கு வலிச்சுது, நான் எந்த தப்புமே பண்ணலையே, பாவத்துக்கு விலகிதான ஓடுனேன், ஏன் எனக்கு இவ்வளவு சோதனை? அடிக்கு மேல அடி, அடிக்கு மேல அடி, கெட்ட பேருக்கு மேல கெட்ட பேர், சிறைச்சாலை. ஏன்? எல்லாரும் வணங்கக்கூடியதான ஒரு நிலைமைக்கு நீ உயர்த்தப்படுவா. அப்ப உனக்குள்ள என்ன இருக்காது தெரியுமா? பெருமைங்கிறதே இருக்காது. அல்லேலூயா ஸ்தோத்திரம், அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா, அல்லேலூயா, ஸ்தோத்திரம்.
உனக்குள்ள பெருமையே இருக்காது, நீ மன்னிக்கிறவனா இருப்பா. அப்ப எதற்காக தேவன் இத்தனை வருஷம் பொறுமையா விட்டார்? அவனை திடீர்னு உயர்த்தும் போது, அவன் பார்வோனின் தெய்வத்துக்கு அடிமையாகல. நான் சொல்ல உங்களுக்கு புரியுதா? என்னை உயர்த்தினது யார் உயர்த்தினா? எனக்கு அன்றைக்கு தரிசனம் தந்த அதே தேவன் தான் உயர்த்தினார். அதனால இப்ப நீங்களே பாருங்களேன், நீங்க சாதாரண ஒரு அடிமையில சிறைச்சாலையில் இருக்கிறீங்க, உன்னை விடுதலை பண்ணுவேன், உன்னை பிரதமருக்கு அடுத்தபடி உனக்கு பதவி தாரேன், நீ என்ன செய், அந்த பிரதமருடைய மதத்துக்கு மாறுன்னு சொன்னா ஈஸியா மாறிடுவாங்க. ஏன்? ராஜா வாழ்க்கை. உண்மையா இல்லையா? ஏன் உண்மையா இல்லையா? உண்மை. மனுஷனுக்கு ஆண்டவர் தேவை கிடையாது, சுகபோகமா இருக்கணும். ஆனா இங்க ஏன் இவ்வளவு கஷ்டத்தை கொடுக்கிறாரு தெரியுமா?
தரிசனத்தை கொடுத்தது யெகோவா தேவன். அந்த நெருக்கத்திலெல்லாம் பாதுகாத்த ஒரு யெகோவா தேவன் இப்பொழுதும் பார்வோனுக்கு ஒரு தரிசனத்தை கொடுத்து அதனுடைய விளக்கத்தை இவருக்குள் வைத்ததும் யெகோவா தேவன். கடைசி வரைக்கும் அந்த யெகோவா தேவனை மறக்கவே இல்லை. எல்லாத்துக்கும் மேல தன்னுடைய சகோதரர் அதுக்கு பிறகு வரும்போது அந்த மனுஷன் முழு இருதயமாய் மன்னிச்சார். அப்ப எதுக்கு காத்திருக்க செய்கிறார்? ஒரு காரணம் உண்டு.